திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது 4ஆம் பத்தில் 5ஆம் திருவாய்மொழி. இறைவன் தனது பெருமையெல்லாம் தோன்ற வெளிப்பட ஆழ்வார் மங்களாசாசனம் செய்கிறார். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்படி ஆரம்பிக்கிறது. ஏழுலகும் தனிக்கோல் செல்ல ஆற்றல் மிக்கு ஆளும் அம்மானை மாவாய் பிளந்தானை போற்றி என்று கைகளாரத் தொழுது ஏற்ற சொல் மாலைகள் நோற்ற எனக்கு இனி என் குறை எழுமையுமே. மலர்மேல் உறைவாள் உரை மார்பனன் கோலத்தடங்கண்ணன் விண்ணோர் பெருமானை பொருட்செறிந்த சொல்லால் இசை மாலைகள் ஏத்தப் பெற்றேன். ஞாலத்து வெய்ய நோய்கள் முழுதும் அழிந்து போயின. எல்லை கடந்த அழிவில்லாத ஆனந்தத்தில் இருக்கும் அச்சுதன் விண்ணோர் பெருமானை தொடர்ந்து நெடுங்காலம் இசை மாலைகள் ஏத்தி மேவப் பெற்றேன். அழிவில்லாத ஆனந்தத்தின் எல்லையில் உள்ளேன். மேவித் தொழுவார் வினை போக மேவும் பிரான் அம்புள் உடையான் அடலாழி அம்மானை நாவன்மையால் இசை மாலைகள் ஏத்தி அணுகப் பெற்றேன். அந்தராத்மாவாக இருக்கும் பிரான் என் ஆவிக்குச் செய்த நன்மையை யான் அறியேன். நல்ல வழியைக் காட்டும் அம்மானை அமரர்தம் ஏற்றை எல்லா ஆன்மீக தத்துவங்களையும் கீதையில் விரித்து உரைத்தானை எம்மான் தன்னை உடனடியாக வினை நோய்கள் கருகும்படி சொல்மாலை நாளும் புனைந்து ஏத்தி மகிழ்வெய்தினேன். கரியமேனி மை சிறிதேயிடும் பெரிய கோலத்தடங்கண்ணன் விண்ணோர் பெருமானை உரிய சொல்லால் இசை மாலைகள் ஏத்தி உள்ள பெற்ற எனக்கு இன்று தொட்டும் இனி என்றுமே அரியது உண்டோ?
என்றும் ஒப்பற்றவனாகி ஒத்தாரும் மிக்கார்களும் இன்றி நின்றானை எல்லா உலகும் உடையானை குன்றம் ஒன்றால் மழை காத்த பிரானுக்கு நல்ல சொல் மாலைகள் சூட்டும் விதி எய்தினம் என்ன குறை நமக்கே. நமக்கும் பூவின் மிசை நங்கைக்கும் இனியவனை ஞாலத்தார்க்கும் வானோர்க்கும் பெருமானை தாமரை பாதப் பெருமானை சொல் மாலைகள் அமைக்கவல்லேற்கு அகல்வானத்தே இனி யாவர் நிகர். வானத்தும் மண்ணுள்ளும் மண்ணின் கீழ் பாதாளத்திலும் என் திசையிலும் உள்ள எல்லா பொருட்களிலும் ஒன்று விடாது நின்றானை சங்கத்தடக் கையனை குடமாடியை வானக்கோனை கவி சொல்ல வல்லேற்கு இனி இணையாக ஒன்று உண்டோ? பிரளய காலத்தில் உண்டும் பின்னர் உமிழ்ந்தும் திருவிக்கிரமனாய்க் கடந்தும் வராகமாய் இடந்தும் ராமனாய் கடற்கரையில் கிடந்தும் ராவணன் முன் களத்தில் நின்றும் அயோத்தியில் பட்டாபிஷேக கோலத்தோடு வீற்றிருந்தும் பூமி பிராட்டியோடு கூடியும் தனது ஆற்றலால் உலகை தன்வசம் கொண்டு நின்றான் தன்னை வண்தமிழ் கொண்டு அடியார்க்கு இன்பமாரியாக நோற்றேன் இம்மாலை. இவ்வாறாக முடிக்கிறார் நான்காம் பத்தில் ஐந்தாம் திருவாய்மொழியை நம்மாழ்வார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.